Hi friends, welcome to Mallika Badrinath வீட்டு சமையல். அஜீரணம், அதாவது நம்ம ஹெவியாக சாப்பிட்டுட்டு ஜீரணமாகாமல் இருந்தால் அஷ்டச்சூரணம்னு சொல்லுவாங்க. எங்கள் வீடுங்களில் அந்த காலத்துலேருந்து செஞ்சிட்டு இருந்த ஒரு சூரணம்ங்க. இதுக்கு வந்து பெருங்காய சூரணம் சொல்லுவாங்க. இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு சொல்கிறேன், இப்போ பாருங்கள். இது பால் பெருங்காயம் ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம், இந்துப்பு ஐம்பது கிராம், திப்பிலி ஐம்பது கிராம், ட்ரை ஜிஞ்சர் அதாவது சுக்கு ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வெயிலில் வச்சுக்கணுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் காஞ்ச பிறகு ஒவ்வொன்றா இந்த மாதிரி உரல் உலக்கை இருந்தால் இடிக்கணும். மிக்சியில் நேரடியாக போட முடியாது. இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன உரல் உலக்கை இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை இடித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இடித்து ஒன்றா ஒரு தட்டில் கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சின்ன மிக்சியில் போடணும். பெரிய மிக்சியில் போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மிக்சியில் போடுங்க. சின்ன மிக்சியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டு சலிக்கணும். இப்போ சலிக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு சலடை எடுத்துக்கோங்க. சலிச்சிட்டு ஒவ்வொரு தடவையும் கொஞ்சமாக மேலே நிற்கும். அந்த நிற்கிறத வந்து மறுபடியும் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ் போடுறப்ப மிக்சியில் மறுபடியும் அதோட சேர்த்து போடணும். அப்போ தான் நம்மளுக்கு அதிகப்படியாக அது சலிச்சது நிற்காதுங்க. இதை அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 சலித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தட்டில் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு நாள் அப்படியே வந்து நிழல்லையே நல்லா உலர்த்தணும். கையில் வரப்போ போகிறப்ப அப்படி கலந்து விட்டுணுங்க. நல்லா நைஸாக இருக்கிற சலடை யூஸ் பண்ணிக்கோங்க. சலித்த பிறகு நம்ம இதை ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சோம்னாக்க நம்ம ஒரு வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் கெடாதுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து ஒரே ஒரு சிட்டிகை நம்ம சாப்பிட்டா போருங்க. இந்த மாதிரி வயிற்று பொறுமல், நெஞ்சு எரிச்சல், நம்ம அதிகமாக சாப்பிட்றப்ப கொஞ்சம் எரிச்சல் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறப்போ ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட், ரொம்ப ஒரு எரியிற மாதிரி இருக்கிறது, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பாருங்கள். சாப்பிட்ட பிறகு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து இது ரொம்ப கை கொடுக்குங்க. நம்மளுக்கு வந்து இதனால் வந்து ஜீரணமாகி பசியும் எடுக்கும். ரொம்ப குறைவாக சாப்பிட்டா போதுமானது. அஜீரணத்தினால இந்த மாதிரி வருகிற அசதியெல்லாம் போய் பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி சந்தோஷமாக உணரலாம். அஜீரணத்தினால இருக்கிற வயிற்று வலி கூட நல்லா குறைஞ்சிடும். இது சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம். எந்த விதமான பக்க விளைவு ஏற்படுத்தாது. அந்த காலத்துலேருந்து கை கண்ட நாட்டு மருந்து. இதை வந்து எப்போதுமே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கணும். இதை வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, எப்போதும் கை கொடுக்கும்.